வெள்ளை சோளம் கருப்பு கவுனி அரிசி சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது செய்கிறதுக்கு நான் 4 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் அளந்து எடுத்துக்கிறேன். இது கூட 1 கப் அளவுக்கு கருப்பு கவுனி இல்லைன்னா சிவப்பு கவுனி அரிசி அளந்து எடுத்துக்கலாம். இது ரெண்டையுமே ஒன்றா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வைக்க போகிறோங்க. குறைஞ்சது 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இதுக்கு அளவு உளுந்து பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். 4 கப் வெள்ளை சோளம் 1 கப் கருப்பு கவுனிக்கு 1.25 கப் உளுந்து அளந்து எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் தனித்தனியாக ஊற வச்சு ஃபஸ்ட்டு கிரைண்டரில் உளுந்து அரைச்சி எடுத்துடலாம். இது அரைஞ்சிட்ருக்க நேரத்தில் அரை கப் வெள்ளை அவல் வாஷ் பண்ணி வச்சிடலாங்க. உளுந்து நல்லா சாஃப்டாக அரைஞ்சதை எடுத்துட்டு வெள்ளை சோளம் கருப்பு கவுனி சேர்த்து அரைச்சிடலாங்க. ஊற வச்ச அவலையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா 20 நிமிஷம் அரைச்சி எடுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்தோன்னா ஹெல்த்தியான இட்லி தோசை மாவு ரெடிங்க. இதோட டீட்டெயில் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. இதை வச்சு என்னென்ன செய்யலாங்கிறதும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த இட்லி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள்.